Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா ஒரு வித்தியாசமான ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது வந்து மகாராஷ்ட்ரா ஸ்டைலில் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருள் எடுத்து வச்சுட்டேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ரோகு மீன் வந்து 1/2 கிலோ நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அது கூடவே காஞ்ச மிளகாய் ஒரு 15லேருந்து 20 மிளகாய் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கசூரி மேத்தி கொஞ்சம், அரை லெமனு, பெரிய பல் பூண்டு ஒரு 6 எடுத்து வச்சுருக்கேன். தனியா 1 டேபிள் ஸ்பூன் அளவு, சர்க்கரை 1/4 டீஸ்பூன், இஞ்சி பெரிய துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு அரை டீஸ்பூன், கிராம்பு ஒரு 4-5, ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன் அளவு, தேவையான அளவு உப்பு, மிளகு 1 டேபிள் ஸ்பூன் அளவு, அதேமாரி அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவு, ரவை 1 டேபிள் ஸ்பூன் அளவு. இது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா அரைக்க வேண்டியதெல்லாம் மிக்சியில் சேர்த்து நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக மிக்சியில் போட்டுக்கலாம் வாங்க. மிக்சி ஜார் எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டேன். அது கூடவே பூண்டு, இஞ்சி, தனியா, சர்க்கரை, கசூரி மேத்தி கொஞ்சம், அது கூடவே மிளகு, தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சோமே அதையும் சேர்த்துட்டேன். ஜீரகம், சோம்பு ஆட் பண்ணிட்டேன். நம்ம இது கூட அந்த மிளகாய் வந்து காஞ்ச மிளகாய் ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இது கூட சேர்க்குறேன் நான். பேஸ்ட் பண்ணக்குள்ளே அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் சேர்க்குறேன். நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அந்த அரை லெமனை நான் இதில் பிழியிறேன். விதை இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாரி நீங்களும் அரைச்சிக்கிங்க. இப்போ வந்து ரவையும் அரிசி மாவும் இருக்குது பிளேட்டில். இந்த அரைச்ச விழுதை சேர்க்குறேன் நான். சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரவைக்கும் அரிசிக்கும் காரம் பத்தாது, அதுக்கு தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்க்குறேன், தனியாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி தலையை சேர்க்குறேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறேன் நல்லா. பிளேட்டில் எதுக்கு நான் மிக்ஸ் பண்ணுறேன்னா, அப்போ தான் மீனை நம்ம மசாலா தடவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பிளேட்டில் மசாலாவை மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா வலிச்சு எடுத்துட்டேன் மிக்சியில் இருந்ததில் எல்லாமே நான். இப்போ மீனை நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீனை வந்து அப்ளை பண்ணுறேன் மீன் மேலே மசாலாவை. ஆனால் இது சரியாக ஒட்டலை. என்ன காரணம்னா இது ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் இதில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்க்கலான்னு நான் யோசிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி எப்படி பார்த்தாலுமே மிக்ஸ் ஆகலை. நம்ம இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் எடுத்துட்டேன். அந்த மசாலாவில் விட்டு அந்த ஆயிலும் அதுவும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மீனில் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். அப்ளை பண்ணோடனே அந்த கோட்டிங் நல்லா அதில் ஏறுது பாருங்கள். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இதேமாரி எல்லா மீனையும் நம்ம மசாலாவில் பெரட்டி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது 1 hour முக்கால் ஹவர் நல்லா ஊறினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊற ஊற நல்லா உப்பு காரம் இறங்கி நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். 1 hour ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் கொஞ்சம் சேர்க்குறேன்.
நல்லா சூடான உடனே கருவேப்பிலையை இதில் சேர்க்குறேன். கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம மீன் அது மேலே ஆட் பண்ணி வறுத்தோம்னா அது தனி ஃப்ளேவரு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இது மேலே இப்போ மீனை ஒன்று ஒன்றா நான் பரப்புகிறேன். அதனுடைய வாசனையே பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையும் மீனும் சேர்ந்து
ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்ணே,
பெரிய தவான்றதுனால எல்லா மீனையும் அதில் நான் செட் பண்ணுறேன்.
ஓ கண்ணே, ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்ணே, நெஞ்சோ சிக்கிக்கிச்சு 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 ஓ கண்ணே, முல்லை முள்ளால் எடுப்பது
நல்லா மீனெல்லாம் எல்லா மீனையும் தவாயில் வச்சுட்டு மீதி மசாலா இருந்தால் கூட நம்ம எந்த இடத்துலையாவது மசாலா இல்லாமல் இருந்ததுன்னா அதை எடுத்து கோட் பண்ணிக்கலாம் மேலே. நான் எப்பயுமே அது மாதிரி தான் பண்ணுவேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன் மசாலாவை. எந்தெந்த இடம் இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துல நம்ம மசாலாவை வேஸ்ட் பண்ணாமல் வலித்து அதில் சேர்த்துருவேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒரு சைடு திருப்பி போடுறேன், ஒரு சைடு வெந்தவுடனே அடுத்த சைடு திருப்பி போடுறேன். எல்லா மீனையும் அதேமாரி திருப்பி எடுத்துக்கலாம்.
சிக்கிக்கிச்சு ஓ கண்ணே, ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்ணே, நெஞ்சோ சிக்கிக்கிச்சு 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 ஓ கண்ணே, முல்லை
எல்லா மீனையும் திருப்பி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நெருப்பால் அனுப்போம் உன் கண்ணோடு
இந்த சைடும் நல்லா வேகட்டும். இது கூட கொஞ்சம் ஆயில் விடுறேன் இது மேலே நான். சீக்கிரமாக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லா ஊற வச்சதுனால சீக்கிரமாக வெந்துடும் மீன். சூப்பரான வாசனையோட கமகமன்னு கருவேப்பிலை வாசனையும் சேர்ந்து வருது.
நெஞ்சோ சிக்கிக்கிச்சு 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 ஓ
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புது விதமான Maharashtra style fish fry ready ஆகிடுச்சி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.